அசைக்க முடியாது. இப்ப இப்ப மட்டும் அசைக்க முடியாதுன்னா அப்ப எதுக்கு போய் உலக நாட்டை போய் பிச்சை கேட்ட? நான் கேட்கிறேன் உங்களை வந்து நீங்க சொல்றப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மட்டும் அசைக்க முடியாத ஒரு அரசு ஆட்சி அவளை சப்பண்ணப்பட்டிருக்கின்றால் எதற்கு எண்பதுக்கு மேற்பட்ட நாடுகள்கிட்ட போய் உதவி கேட்ட? நீங்க அதை ஏன் தர மாட்டேங்கிறீங்க? இந்த வட்டுவாகல் வீதியை வீதி அதிகார சபைன்னு சொல்றீங்க. எந்த வீதி அதிகார சபைக்குள்ள எந்த அதிகாரியுடைய தலைமையில இந்த வீதி புனரமைப்பு செய்யப்பட்டது? அதற்கு ஒதுக்கப்பட்ட காசு என்ன? ஒரு மக்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் காசை கொடுக்காமல் அதை கொடுத்ததாக பத்திரிகையில் செய்தி வெளியிட்டால் இது உங்கள் அரசுக்கு எதிரான பரப்புரையாகவும் விமர்சனமாகவும் வந்து அது உங்கள் மீது நம்பிக்கையற்ற தன்மையை உருவாக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களா இல்லையா? இது அவதூறு ரெண்டா நீங்கள் சொல்லுங்க. நீங்க கொடுத்துன்னு சொல்றீங்க, ஆனா மக்கள் வாங்கவில்லை தரவில்லை என்று சொல்கிறார்கள். அப்ப இதுல யார் செய்த? அது இருபத்தையாயிரம் ரூபாய். ஒரு வீட்டுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே இவ்வளவு மோசடி ஊழல் அப்படி என்றால் அப்ப பத்து லட்சம் ஐம்பது லட்சம் வருமா? வர்த்தகத்தை மேற்கொண்டு அடிச்சிருவாரு காசு. அவங்க அவங்க ரைட். இப்பொழுது கூட பதினோரு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குது கண்டாவளை பிரதேச சபைக்கு. இந்த கூட தகவல் வந்தது, இந்த தரத்துக்கு இன்னும் காசு வரல. ஆனா காசு கொடுக்கப்பட்டாச்சுன்னு பேப்பர்ல செய்தி போட்டாச்சு. இன்றைய கூட நான் போன் பண்ணி கேட்டேன், அண்ணா வரல என்ன? ஆனா அறிவிச்சிட்டாங்க எங்களுக்கு வரல என்ன? ஏன் வரல? அது பிரதேச சபை உறுப்பினர்களால் இப்போது தாமதப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. விதானை தாமதப்படுத்துற ஒரு ஒரு காசு கொடுத்த என்றால் கிராம சபை அவளை கொடுத்த பிறகுதான் நீ அறிக்கை வெளியிடணும் பார்த்த பத்திரிகையில. அதானே முறைமை. ஆமா, அப்ப கொடுக்காம கொடுத்துட்டேன்னு எதுக்கு நீ வெளியிட்ட? அப்ப இது உருட்டு, இதுக்கு லஞ்ச ஊழல் இல்லாம இதுக்கு பேர் என்ன கேள்வி? எதுக்கு வந்து கெட்ட வார்த்தையில திட்டுற? இப்ப தம்பியாகிய நான் கண்டாவளை பிரதேச சபையினுடைய அதனுடைய ஆட்சி அந்த பிரதேச சபை ஆளுகிறது எந்த கட்சின்னு கேட்கிறேன். அப்ப அந்த பிரதேச சபை வந்து இப்ப கொடுத்தாச்சுன்னு அறிவிச்சிட்டது. இப்போ அனுரா வந்து நிதி ஒதுக்கியிருக்காரு. இப்ப ஆளுறது அங்க ஒரு வேற கட்சி அப்படி என்றால் இப்போ அனுரா வந்து காசை கொடுத்துருக்காரு. அப்படி கொள்ளை அடிச்சேன்டா அந்த மட்ட கட்சி தானே வரும். அப்போ நீங்கள் பத்திரிகையாளர்கள் கண்டாவளை பிரதேச சபையின் இலங்கை தமிழரசு கட்சி கண்டாவளை பிரதேச சபை ஆளுகிறது, அதனுடைய தவிசாளர் இவர்கள் எந்த பணத்தை கொடுத்தா அப்படி எல்லாம் செய்தி போடணும். நீ கண்டாவளை பிரதேச சபை மொட்டையா கண்டாவளை பிரதேச சபைக்கு ஒதுக்கப்பட்ட ஏன் அப்படி செய்தி போடுற? இப்ப ஊடகங்கள் இதுல மறைக்குதா இல்லையா? கண்டாவளை பிரதேச சபையை தற்பொழுது எத்தனை கட்சிகள் கூட்டாக ஆட்சி செய்கின்றன, அல்லது தனித்து இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைத்திருக்கிறது, இதனுடைய தவிசாளர் இவர் இருக்கிறார், இவரது தலைமையில் அரசாங்கத்தினால் இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டது, இந்த நிதியை அவர் கொடுக்கவில்லை அப்படி என்ற குற்றச்சாட்டை நீ வைக்கணுமா இல்லையா? வைக்கணும். ஆனா எந்த ஊடகங்களும் எந்த பத்திரிகைகளும் பிரதேச சபை என்ற சொல்லுக்குள்ள முடிக்கிறீங்களே தவிர அந்த பிரதேச சபையை ஆளுகிறது எந்த கட்சி என்பதை ஏன் நீங்க செய்தியில போட மறுக்கிறீங்க? அப்ப இந்த ஊழலுக்கு நீங்களும் உடந்ததானே. அவன் தர்ற ஊட்ட வா கையூட்ட வாங்கிக்கிட்டு நீ வாயாற்ற செய்தி ஒரு அதனே பொருள்.
அப்ப ஏன் நீ போட அதை ஏன் போட மறுக்கிற? இப்ப கண்டாவளை பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி என்றால் அப்ப அனுராவும் இலங்கை தமிழரசு கட்சியும் சேர்ந்து சதி செய்யறாங்க. ஒரு அடி ரெண்டு பேரும் மக்கள் தோக்கடிச்சு விட்டுருவாங்க. ஆனா இந்த இடத்துல நேரடியா வந்து அனுராவுக்கு தான் பாதிப்பு போகுது. நேரடியா அனுராவுக்கு தான் பாதிப்பு போகுதே தவிர ஏனைய கட்சிக்கு போவதில்லை. அப்ப கூட்டணியா இருந்தா எந்தெந்த கட்சி சொல்லு, அப்ப நான் கேள்வி கேட்க வசதியா இருக்கும். இங்க வாங்க, கண்டாவளை பிரதேச சபையில இந்தந்த கட்சியில் கூட்டணியில இருந்தீங்க, பதினோரு கோடி ஒதுக்கப்பட்டது, கொடுக்கப்பட்டதாக நீங்க எதை எதை எதன் அடிப்படையில் அந்த தவிசாளர் அறிவித்தார்? அதை அறிவித்தவர் இந்த கட்சியை சேர்ந்தவர், அந்த கட்சி அந்த பிரதேச சபையில நீங்களும் வந்து அங்கம் வகித்தீர்கள் அல்லவா? ஆமா. அப்ப நீங்க அதை எப்படி ஏற்றுக்கொண்டீர்கள்? அப்ப நீங்களும் அந்த களவுக்கு உடனே தான் இருந்தீங்க. அப்ப இப்ப தேர்தலில் மட்டும் வந்து எப்படி இந்த கட்சியை எதிர்க்கிறீங்க? நான் அடுத்த கேள்வியை வைப்பேன். இது விழிப்புணர்வு கருத்து. உங்களை உடைக்கிறதுக்கு இதுதான் வழி. இப்ப மாட்டு சொன்னா இந்த தேர்தல்ல இவங்களை ஒருத்தர் மட்டும் இல்ல, அனுரா மட்டும் இங்க பிரதானம் இல்ல, ஏனைய கட்சியும் வாங்குவான் சாம்பல். இப்ப பிரசபைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி மோசடி. இங்க நான் முதல்ல சொல்லியிருந்தேன், இந்த ஊழல் நடக்கிற முதலாவது இடமே பிரசபை தான். இந்த உள்ளூராட்சி அதிகார சபையெல்லாம் ஊழலை நிக்குது, இங்க இருந்தா ஆரம்பிக்குது. அப்ப இப்ப நான் கேட்கிறேன், சரி இந்த பிரசபை என்ன ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வருமானம் எவ்வளவு, மொத்த வருமானம் எவ்வளவு, அத மக்களுக்கு நீ செலவு செய்தது எவ்வளவு, இப்ப பெற்றுக்கொண்ட லாபம் எவ்வளவு, இந்த லாபத்தை வைத்து அந்த கண்டாவளைக்கு நீ என்ன செஞ்ச? அடுத்த கேள்வி எழுப்புவேன், நீ கொண்டு வா. பரப்புரை இப்படித்தான் இருக்க வேண்டும். கண்டாவளை பிரதேச சபைக்கு கிட்டத்தட்ட பதினோரு கோடி ரூபாய்கள் இந்த வெள்ளத்தால் ஆளுகிற அனுர அரசினால் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பதினாறு கிராமங்களைச் சேர்ந்த கிராம மக்களுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏறத்தாழ அல்லது அண்ணளவாக அல்லது கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் படி கொடுக்கப்பட்டதாக பத்திரிகையில செய்தி போட்டாச்சு. பத்திரிகையில செய்தி போட்டாச்சு, அது வந்துருச்சு, நேற்று படிக்கிட்டேன். அப்போ மக்களுக்கு அந்த நிதியை வழங்காமல் அந்த பிரசபை இந்த காசை கொடுத்து விட்டோம் எதன் அடிப்படையில் அறிவிக்க முடியும்? அப்ப அந்த கேள்வியை எழுப்பு. இப்போ இந்த கட்சி யாரு? கண்டாவளை பிரசபையினுடைய ஆளுகிற கட்சி எந்த கட்சி? அது இலங்கை தமிழரசு கட்சியா? அப்படி என்றால் தலைவர் பிரபாகரன் அவர்கள் உங்களை இப்படியா வளர்த்து விட்டார்? அடுத்த கேள்வியை வை. அப்ப தமிழ் தேசிய அரசியல் பேசுற நீ, ஆளுகிற சிங்கள கட்சி ஒதுக்கிற காசை கூட கொடுக்க முடியாத நீங்கள் எப்படி தமிழ் தேசியம் பேச முடியும்? அடுத்த கேள்வியை வை. இப்ப இங்க அனுரா தப்புவார், இப்ப இவன் வந்து அடி வாங்குவார், நானே எடுத்துட்டு நீ இப்படி வச்சு அடி பரப்புரை செய். இப்ப இவரை அடிச்ச உடனே இப்ப இங்க அவர் அடுத்த கேள்வியை போடு. சரி, அவன் தான் அப்படி அடித்து கொண்டான். அப்ப லஞ்ச ஊழல் ஒழிக்க வந்த நீங்கள் அங்க அப்படி இப்படி தவறு நடந்திருக்கிறது, அப்ப ஏன் அதை விசாரிக்கல? உன் லஞ்ச ஆணைக்குழு எங்க? ஏன் விசா? அடுத்த கேள்வியை வை. இப்ப இவருக்கு திருப்பி முடியுத. இப்ப ரெண்டு பேரும் இப்ப சிக்கிவினம். இதுதான் கருத்தியல் போர்.
இப்படித்தான் பரப்புரை இருக்கணும். இதுதான் தெளிவை கொண்டு வரும். இதுதான் ஒருவரிலிருந்து ஒருவரை காப்பாற்றும். இதை செய்யறியா? அப்ப அந்த கட்சியை எதிர்க்க பண்ணுமா இருந்தால் அனுரா வந்து இதை சரியான முறையில் கையாள, நான் இவ்வளவு கொடுத்தேன், இந்த கட்சியை அடிச்சுட்டான், அது தனிப்பெரும்பான்மை அவைக்கு பழிய போட்டு விடலாம், இவரை அடிச்சுட்டு கதையை திருப்பி விடலாம். இப்ப அந்த கட்சி காணாம இவர் தப்பிடுவாரு. அப்ப இங்க நல்ல பேர் வந்து அனுரா, ஆஹா இவர் ரொம்ப நல்லா செய்யறாரு, அப்ப உண்மையில இந்த கட்சி இந்த தமிழ் கட்சிகள் தான் பிள்ளையான விளைஞ்சிருந்தா இங்க இவ மாட்டிடுவான், இப்ப இவர் தப்பிடுவாரு. அதை கூட கையால தெரியலையா உங்களுக்கு? இந்த தந்திரத்தை கூட இப்படி கையாண்டால் இப்படி பரப்புற வரமுறை கூட உங்களுக்கு செய்ய தெரியலையே, ஏன் உங்களுக்கு அப்படி கண்டுபிடிக்க முடியல? இப்ப எதிரிக்கு எதிரி நண்பன், இவனை விழுத்துவதற்கு எப்படி ஒன்றை கொடுத்து ஒன்றை விழுத்து, அதானே. அவன் காசை கொடுத்துட்டேன், அவன் தான் கொடு, நாங்க கொடுத்துட்டோம், ஒதுக்கிட்டேன் காசு. அதுக்கு இந்த கட்சி தான் ஆளுது, தனிப்பெரும்பான்மையோட ஆள்றான். இது ஒருவர் மட்டும்தான் போற கட்சி, இல்ல ரெண்டு பேர் தான் போற கட்சி. சரி, அப்ப இந்த ரெண்டு கட்சி ரெண்டு கட்சியும் போட்டு அடி. அது பெரும்பான்மை அந்த கட்சி இருக்குமா இருந்தால் சிறுபான்மை கூடிய நீங்கள் வந்து ஏன் இந்த இந்த அதுக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்கல? அப்ப நீயும் அந்த அந்த ஊழலுக்கு உடந்தையா இருக்கிற. அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே ஏரியா விக்கெட் அடி. இப்ப இவர் தப்பலாம், செய்யறியா அந்த பரப்புரைய? செய்யல. ஏன் செய்யல? இது இதுதான் இந்த ஸ்ட்ராட்டஜி. இது இந்த மூலோபாய தந்திரோபாயம் உடைக்கிறேன்னா இதுதான் தந்திரோபாயம். உடை அப்படி உட அது தாண்டி சுமுத்தா உடைக்கிறான். முதல்ல நைஸா பரவும், அப்படி அப்படியே நைஸா கொண்டு அப்படியே அடிக்க அடிச்சு விடலாம். அவங்களை அழிக்கிறதுக்கு சிம்பிள் வழி இருக்கு. இந்த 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 இதோட லஞ்செல்லாம் ஒழிச்சு விட்டுடலாம். நீ இந்த பிரசபையில இருந்து கிண்ட வலிக்குது, ரோட்டை கிண்ட வலிக்குது. இந்த ரோட்டை போட்ட அதிகார சபை யார்? அந்த எந்த அதிகாரி எவ்வளவு ஒதுக்கின? இந்த ஆர்டிஏ ஆர்டிஏக்கு வந்து எவ்வளவு ஒதுக்கின? வா, வீதி அதிகார சபைக்கு எவ்வளவு ஒதுக்கின காசு, எந்த அரசாங்கம் ஒதுக்கினது, எவ்வளவு காசு, இனி எப்படி போட்டது எப்படி, வா, முடிஞ்சு போச்சு. இப்ப நான் இதை சொல்லி கொடுத்தோன்னே இவனுக்கு கோபம் வருது. இப்ப இந்த ஒடிசா பண்ணி வந்து சொல்ற லொஜிக் சூப்பரா இருக்கு. இதுவரையும் யாருமே சிந்திக்காத வகையில அவன் ஐடியா போட, இதுதான் ஐடியாஸ். இவங்களை உடைக்கிறதுக்கு இதுதான் வழி. ஒரு விக்கெட் அடிச்சு விடலாம். புதிதாக அரசியலுக்கு வரக்கூடியவங்க இதை எடுத்து பரப்பு. ஆளுநர் அனுர அரசு நல்லவனு உன்னை காட்டணும்னா இதை எடுத்து பரப்பு, அடிச்சு நொறுக்கு, சுமுத்தா போகும் எல்லாம். இப்ப சைத் பிரேமதாச வரணும் மட்டும் அவற்றை கட்சியில தோண்டி எடுத்து அவை அடிக்கணும். சோலி முடிஞ்சு போச்சு. ஒன்று கொண்டு எதிர் பரப்புற அடி, இதுதான் விளையாட்டு. அவன் போட்ட விக்கெட் எடுத்து அவனுக்கு அடிச்சு விடுறது பரப்புற தானே. பேசுறதுக்கு எவ்வளவு விடயம் இருக்க, இவங்களை உடைக்கவும் முறியடிக்கவும் எவ்வளவு வழிமுறைகள் இருக்க, அதையெல்லாம் செய்யாமல் ஏதோ போட்டு கத்தி கொண்டு அலையுது. கொஞ்சம் நேரத்தை வீணாக்கி பாராளுமன்றத்தில் போய் மேசை மேசை குத்துற, அது ஒரு நடிப்பு நாடகம்னு மக்கள் வந்துட்டான். மக்கள் இதெல்லாம் ஒரு வெற்று வெற்று பேச்சு என்று நம்பிட்டான்னு தெரிஞ்சும் பேருந்து, அதாவது திரும்ப திரும்ப செஞ்சேன்டா, அதை போல முட்டாள்தனம் வேற என்னவா இருக்க முடியும்? இது அவ ரெண்டா நீங்கள் சொல்லுங்க, நீங்க கொடுத்துன்னு சொல்றீங்க, ஆனா மக்கள் வாங்கவில்லை தரவில்லை என்று சொல்கிறார்கள். அப்ப இதுல யார் செய்த பொழுது அது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்.
ஒரு வீட்டுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே இவ்வளவு மோசடி ஊழல் அப்படி என்றால் அப்ப பத்து லட்சம் ஐம்பது லட்சம் வருமா? இதை நீங்க நம்புறீங்களா? வருமா நம்புறீங்களா? இந்த கேள்வி வருமா இல்லையா? அதுல நாலாயிரத்தி அறுநூறு வீடு என்னவோ கண்டாவள பிரதேச பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூறு நானூறு வீட்டுக்குள்ள காசு கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு கொடுத்து விட்டோம் ஏன்னா பேப்பர்ல செய்தி போட்டாச்சு, இந்த மக்களுக்கு இவ்வளவு கொடுக்கப்பட்டது. ஆனா மக்கள் சொன்னா இன்னும் எங்களுக்கு காசு வரல, பதிஞ்சிட்டு போயிட்டாங்க, ஆனா எங்களுடைய வங்கி இலக்கத்துக்கு காசு வரல. அப்ப இதுக்கு பேர் என்ன? லஞ்ச ஊழலை ஒழிக்க வந்த அரசு, லஞ்ச ஊழல்வாதிகளை சிறைப்பிடித்து சிறையில போடுற அரசு இப்ப செய்யற இதுக்கு பேர் என்னன்னு நான் கேட்கிறேன். இதை தவறுன்னு நீ என்ன ஏன் என்ன கோவப்படுற? இதுக்கு பதில தாங்க. ஒரு மக்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் காசை கொடுக்காமல் அதை கொடுத்ததாக பத்திரிகைகள் செய்தி வெளிக்கிட்டால் இது உங்கள் அரசுக்கு எதிரான பரப்புரையாகவும் விமர்சனமாகவும் வந்து அது உங்கள் மீதான நம்பிக்கையற்ற தன்மையை உருவாக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களா இல்லையா? அப்படி உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கான விமர்சனத்தை நீங்கள் தேடிக்கொள்வீர்களா? இல்ல. அப்ப இல்லை என்றால் அப்ப எதுக்காக இப்படி செய்தீர்கள்? தவறுதான். அப்ப தவறு என்றால் ஏன் மன்னிப்பு கேட்கவில்லை? அல்லது அங்கிருந்த தவறை ஏன் நீங்க இன்னும் சீர் செய்யவில்லை? அது சரிதான். அப்ப சரி என்றால் அப்ப வன்னிமைந்தன் சொல்லுவ இந்த கருத்தை ஏன் எதிர்க்கிறீங்க? அதுவும் சரிதான். அப்ப அதுவும் சரி என்றால் அப்ப நான் உங்களுக்கு எதிரான எப்படி இருப்பேன்? அதுவும் சரிதான். அப்ப அதுவும் சரி என்றால் அப்ப நீங்கள் என்ன செய்யணும்? ராஜினாமா செய்து வீட்டை போய் படுத்துருங்க. அது ஏற்க முடியாது. ஏன் ஏற்க முடியாது? அது மக்கள் எனக்கு வாக்களித்தார்கள். அப்ப மக்கள் வாக்களித்தவர்களுக்கு நீங்க சரியா செஞ்சீங்களா? இல்ல. அப்ப என்ன செய்யலாம் சொல்லுங்க, சொல்லுங்க. எந்த கேள்விக்கும் பதில் இருக்கா? நான் உதாரணத்துல சொல்றேன். ஓ, எல்லாரும் அவதூறு செஞ்சான். ஒரு பைத்தியக்காரனே காணாம போயிட்டான் பத்து மாசத்துல, அவன் காணாம போயிட்டான். இப்ப நீங்க ஏமாத்த வழிக்கிட்டீங்க. இதே மாதிரி நீங்களும் வழி பேர்ல போக போறீங்கன்னு சொல்றேன். இதனால எனது ஆய்வு நட நடப்பு நிகழ்வுகளை மக்கள் மனநிலையை அறிந்து வைத்து பேசுறேன். வடிய கவனிங்க. நீங்க அரசு அதிகாரிகள் கொடுக்குற அந்த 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 இன்ஃபர்மேஷன் தகவலை வச்சு பேசுறீங்க. நான் அடித்தட்டு மக்கள் மனநிலையை புரிந்து கொண்டு அந்த மக்களுடைய உணர்வுகள், எதிர்ப்புகள், எண்ணங்கள் எப்படி இருப்பது என்பதை கற்று தெரிந்து அறிந்து பேசுகிறேன். இதுதான் முக்கியம். நீங்கள் கூலிக்கு வேலை செய்ய ஒரு அதிகாரி தர்றதை அவன் எதுவும் அடிச்சு விடுவான். நீங்க அதை நம்புறீங்க, நான் அதை நம்பல. நான் மக்களை நம்புகிறேன். மக்கள் உங்கள் மீது என்ன கருத்தை வைத்திருக்கிறார்கள், எவ்வாறு உங்களை பார்க்கிறார்கள் என்கிற இந்த விடயம் தான் நீங்க முக்கியமானது.
ஆகவே இந்த விடயத்தை நீங்கள் பார்க்க மறப்பதனாலும் அதை கேட்ப மறுப்பதாலும் தான் இந்த இடைவெளி வருகிறது. இந்த இடைவெளி என்பது நீங்கள் அந்த இடத்திலிருந்தே இழந்து போவதையும் மீளவும் அங்கே ஏறிவிடாத வகையிலும் ஒரு நீண்ட ஒரு இடைவெளியை கொடுத்து கொண்டு போகுது. எப்பொழுதுமே மக்களோட நெருக்கமாக வர பழகணுமே தவிர நீங்கள் விலகி கொண்டு போகிறத விளம்ப செய்யக்கூடாது. அப்படி செய்தீங்கன்னா அது மிக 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 அபத்தமானது. அது உங்களை காணாமல் ஆக்கிவிடும். இதை எத்தனை பேர் புரிஞ்சு கொள்றீங்க? அப்ப நம்ம சொன்னா இதை ஏன் நீங்கள் உங்களுக்கு எதிரான கருத்தியல், ஆளுகிற அரசுக்கு எதிரான கருத்தை எப்படி பாக்குறீங்க? நீங்கள் செய்ததை, பத்திரிகையில் வந்ததை நாங்கள் இங்கே பக்குவமாக எடுத்து விளக்குகிறோம், அவ்வளவுதான். இது ஒரு கருத்தியல். இந்த கருத்தியல் உங்களை காணாமலாக்குவது என்று நினைத்து எங்கள் மீது நீங்கள் கல்லறிய காரணம் என்ன? நான் இந்த நேரத்தை எடுத்து இதை பேசுவதற்கு இந்த வழியை ஏற்படுத்தி விட்டது யாரு? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இப்ப என்ன செய்யலாம் சொல்லுங்க. ம் என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. அப்ப இந்த இடத்தில் மக்கள் நீங்கள் தெளிவா இருக்கப்பட வேண்டும். நான் அரசியல்வாதி அல்ல, நான் மக்களை வச்சு சம்பாதிக்க வர இல்லை, நான் கொள்ளையடிக்க வர இல்லை, என் மக்கள்கிட்ட நான் ஏமாத்தி காசு சம்பாதிக்கல. எனக்கு தான் வீடு கட்ட போறேன், கார் பண்ண போறேன், மருத்துவமனைக்கு போறேன், சட்டை போட போறேன், இங்க ஸ்டூடியோ அடிக்க போறேன் என்று நான் காசு கேட்கல மக்கள்கிட்ட. நான் மக்கள்கிட்ட போய் அப்படி வாங்கல. அது வாங்கினா அது ஏமாத்தது உருட்டு. என்னோட உழைப்புல நான் வாழக்கூடாது, மக்களை ஏமாட்டக்கூடாது. நான் மக்கள் தருவதை மக்களுக்கு கொண்டே கொடுக்குறேன், அவ்வளவுதான். ஆதரத்தோட போடுறேன். நீங்க செய்தீங்களா? இன்னிடத்தில் சாப்பாடு கொடுத்தோம், இவர் தந்தார், அவர் பெயர், இவ்வளவு காசு தந்தார், இவ்வளவு காசு தொகை, இந்த பள்ளிக்கூடத்தை கொடுக்கப்பட்டு போய் பள்ளிக்கூடத்துல விசாரி, இவ்வளவு பேர் சாப்பிட்டான், வீடியோல போடுறேன். நீ இந்த கிராமத்து இவ்வளவு பேர் காசு கொடுத்தான், சரி முகத்தை காட்ட வேணாம், ஆகலை காட்டு, வீடியோ பிடிச்சி போட்டு நம்பிக்கை தன்மையை காட்டு, அதை ஏன் நீ செய்ய மாட்டேங்கிற? பார்கள் பதிலை தாருங்கள். கண்டாவள பிரதேச கிட்டத்தட்ட பதினோரு கோடி ரூபாய், தலா ஒரு வீட்டுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் படி கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுநூறு சொச்ச வீடுன்னு நினைக்கிறேன். அதுல குறிப்பிட்ட சில வீடுகள் தவிர்க்கப்பட்டாலும் ஏனைய வீட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கான்னு நீங்கள் அறிக்கையை போட்டுட்டீங்க. அப்ப அறிக்கை சமர்ப்பித்த நீங்கள் அந்த பெற்றுக்கொண்டதாக சொல்லப்பட்ட மக்கள் எங்களுக்கு காசு வரலன்னு சொல்றான். இன்றைய கூட போன் பண்ணி சொல்லிக்கிறார், எங்களுக்கு காசு தரப்படவில்லை, இன்னும் வரவில்லை. அப்ப இது என்ன சிஸ்டம், இது என்ன ஒரு நிர்வாக கட்டமைப்புன்னு கேட்கிறேன். இந்த இதுதான் கூட நிர்வாகமா? அப்ப இப்படியான நிர்வாகம் மக்களை நல்ல முறையில் வழி நடத்துமா, அந்த நாட்டையும் மக்களை நாசப்படுத்துமா? இதுதான் கேள்வி. இதை ஒரு சிறந்த ஒரு நிர்வாகம், சிறந்த ஒரு அரசியல் கட்டமைப்பு என்பதை எந்த வகையில் நாங்கள் வகைப்படுத்துவது, எந்த வகைக்குள் இதை அடக்கிக் கொள்வது, அதை அடக்கிக் கொண்டு எப்படி இதை ஏற்றுக்கொண்டு பயணிப்பது?
அப்போ ஒருவரை ஏற்றுக்கொண்ட பயணிக்க வேண்டுமானால் அவரை எங்களுக்கு ஏற்புடையவர்களாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக அந்த விடயங்கள் அல்லது தரவுகள் அல்லது நிகழ்வுகள் அல்லது சம்பவங்கள் இருக்கப்பட வேண்டும். இந்த சம்பவம் அல்லது நிகழ்வு அல்லது தரவு என்பது தவறாக இருக்கிறது. எப்படி? நிதி கொடுத்து விட்டோம் என தகவல் தரப்பட்டு அது ஊடகத்திலே பிரசுரிக்கப்பட்டாச்சு. ஆனால் தரப்பட்ட தகவல் தவறாக இருக்கிறது. ஏன்? தரப்பட வேண்டிய அந்த அந்த உதவித்தொகை என்பது அந்த மக்களுக்கு கொடுக்கப்படலை. அப்ப மக்களுக்கு உதவி வழங்காமல் அதை கொடுத்தது கொடுத்தாச்சுன்னு சொல்லி செய்தி போட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இதற்கு பெயர் எங்களது பாசையில் பேப்பர் அறிக்கை என்பது சரிதானே? அப்ப பேப்பர் அறிக்கைகள் எல்லாம் அப்ப இந்த இடத்தில் லஞ்ச ஊழல் விரிச்சாடுதா இல்லையா? தலைவிரித்தாடுதா இல்லையா? அப்ப ஊழலை ஒழிக்க வந்த அரசு, ஊழலை ஒழிப்போம் சொல்லி வந்த அரசு, அப்ப இன்று செய்து கொண்டிருக்கிற இந்த சம்பவங்களுக்கு இந்த விடயங்களுக்கு என்ன பெயர் கொண்டு அழைப்பது என்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகிற பொழுது அது உங்களுக்கு எதிராக இருக்கிறது என்று எங்களை நீங்கள் வசைப்பாட காரணம் என்ன? என்ன காரணம்? ஒரு சிறந்த ஒரு நேரிய ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு அறிவார்ந்த ஆக்கபூர்வமான அகத்தின் அறத்தின் வாயில் நடக்கக்கூடிய ஒரு அரச ஆட்சி நிர்வாகம் என்றால் அந்த தகவல் கொடுக்கப்பட்டதை புள்ளி வச்சு அந்த மக்கள் பாதிக்காமல் அதை கிளீன், அதை வடுவை சுத்தமாக அழகாக கொடுத்து விட்டாச்சு, கொடுத்துருப்பா மக்கள். நானும் இப்போ வாழ்த்துக்கள் ஐயா, அரசண்டா இப்படி இருக்கணும், இதைத்தானே அதான் சொல்லணும். சொல்லாம என்ன? முத்தையங்காட்டு குளம் உடைக்கலையா? போய் பா போய் காணொலி இப்ப கிடக்கு யூடியூப்ல போய் பாரு, முன்னுக்கெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு போய் பாரு, பண்டெல்லாம் போய் பாரு, உடைஞ்சிருக்கான போய் இல்லையான போய் பாரு. அட இரண்டமான குளமே உடைச்சு இன்றைக்கு இது போல வாண்டு உடைஞ்சிருக்கேக்க. இந்த முத்தையங்காட்டு சும்மாவா இருக்குமா? முத்தையங்காட்டுக்கெல்லாம் எந்த எந்த குளத்து நீர் போகுது? இல்ல கேட்கிறேன். இரண்டமனுக்கு இரண்டமனுக்கு அங்கே இந்த நீர் வருது, முத்தையங்காட்டுக்கு எங்க இந்த நீர் வருது? ஆஹ் எங்க இந்த நீர் வருது? இந்த முத்தையன்காட்டு குளம் உட்பட ஏனைய உலகங்களுக்கான பிரதான நீர் வந்து எங்க இருந்து வடிஞ்சு போகுது? எங்க இருந்து போகுது? அப்ப இரண்டாம் உழைச்சி போல போ போய்க்கல முத்தையன் குளம் உடைச்சிருக்காத. அவ உடைக்காமையா பொய்யாவா செய்தியெல்லாம் போட்டாங்க? நீ பாக்கலையா? தூக்கிலாம் அடிச்சு எறிஞ்சு பாக்கலையா? ஆ முத்தையங்காட்டு உடைக்கலன்னா பணத்தை பிடிச்சி போடு, யார் வேணாண்டா? சரி, உங்களோட அரசாங்கம் தான் நாலு குளத்துக்கு நாலு குளத்தை கட்டுவதற்காக காசு கொடுத்தா சொல்லப்படுது. எங்க முல்லைத்தீவுல முப்பத்தெட்டு மில்லியன் கட்டப்பட்ட குளம் எங்க எங்க போய் கிடக்கு? போய் பாரு. அதுக்கு போட்டோ பிடிச்சி சொல்லு பாப்போம். இதுல வந்து கழிச்ச கௌரவ ஆளுகிற அனுர அரசனுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் நான் கேட்கிறேன், ஐயா அந்த குளம் உடைக்கப்பட்டது இல்லையா? இந்த முப்பத்தெட்டு மில்லியன் கொடுத்து புனரமைப்பு செய்யப்பட்டதா குளம் உடைக்கப்பட்டிருக்கு அல்லவா? இந்த உடைக்கப்பட்ட குளம் ஏன் உடைக்கப்பட்டது? எதனால் உடைக்கப்பட்டது? இந்த கட்டுமான பணிகள் சரியா இருக்கிறதா? அந்த குளத்தை கட்டிய அந்த அந்த கொத்தனார், அந்த கட்டுமான பணியாளர் யார் என்று விருத்த கொண்டு தாங்க.
நான் பல முறை கேட்டேன், நீங்க அதை ஏன் தர மாட்டேங்கிறீங்க? இந்த வட்டுவாகல் வீதியை வீதி அதிகார சபைன்னு சொல்றீங்க. எந்த வீதி அதிகார சபைக்குள்ள எந்த அதிகாரியுடைய தலைமையில இந்த வீதி புனரமைப்பு செய்யப்பட்டது? அதற்கு ஒதுக்கப்பட்ட காசு என்ன? என்ன என்ன முறையில் இந்த வீதியை நீங்க கட்டமைத்தீர்கள்? அப்ப நீங்க வீதியாவே இங்கெல்லாம் எக்ரிமெண்ட் இருக்கு, இத்தனை வருஷத்துக்கு இந்த வீதி பிரச்சனை வராது, அல்ல இத்தனை மாசத்துக்கு பிரச்சனை வராது, இந்த வீடு வந்து இத்தனை வருஷத்துக்கு கரண்டி இடிஞ்சா நாங்க கட்டித்தரோம் என்று எக்ரிமெண்ட் பண்ணி தான் அதில் சைன் வச்சு தான் செய்யறான். வீதியும் அப்படித்தான். அப்படி வந்தாலும் அரசாங்கம் காசு கொடுக்காது, இவன் தான் எனக்கு நஷ்டம் செய்யணும். இந்த வீதி இத்தனை மாதத்துல உடைஞ்சா தொண்ணூறு நாள் முப்பது நாள் இவ்வளவு தேய்மானம் மட்டும் முதல்ல கணக்கு பண்ணி தான் எக்ரிமெண்ட் சைன் பண்றான். அந்த முப்பது நாளுக்குள்ள தொண்ணூறு நாளுக்குள்ள வீதியில டேமேஜ் வந்தோன்னா அவன் தான் செய்து கொடுக்கணும், அரசாங்கம் காசு கொடுக்க மாட்டான். இது இங்க இங்க வந்து சட்டபூர்வமா வச்சிருக்கான். இப்ப நான் கேட்கிறேன், இலங்கையில அப்படி இல்லையா? நான் நான் தெரியாத கேட்கிறேன், உங்கள்கிட்ட உங்களை கேட்கிறேன். அப்ப அந்த வீதியை போட்டு வந்த கொத்த ஆறு மாசத்துக்கு அந்த வெள்ளம் வந்து உடைச்சிருக்கேன். சொல்லப்படுற காரணம், இந்த பாலத்துல வந்து இன்னும் கொஞ்சம் அங்கலம் கொஞ்சம் ஒரு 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 மூன்று அடி நாலு அடி உள்ளுக்கு தள்ளி வச்சிருந்தா இந்த பாலம் விழுந்திருக்கான்னு சொல்றாங்க. நீங்களே சொல்லுங்க, நாற்பது பாலம் சேதம்னு சொல்றீங்க. பெரும் பாலங்கள் நாற்பது சேலம், ஏனைய சிறு பாலங்களுக்குன்னு சொல்றீங்க. இலங்கையில நாலாயிரத்தி நூறு பாலங்கள் இருப்பதாக சொல்லுது. அப்ப கடந்த அஞ்சு வருஷத்துல ஆயிரத்துக்கு மேற்பட்ட பாலங்களை நீங்கள் வந்து புனர் அமைப்பு செஞ்செல்லாம் கட்டிக்கிறீங்களா? புதுசா கட்டியும் புனரமைப்பும் செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப நான் கேட்கிறேன், அந்த பாலம் எல்லாம் இப்ப நல்லா இருக்கா எப்படி? பொது வழிக்கு வாங்க, தரவோட பேசுவோம்னா வர மாட்டேங்க. என்கிட்ட தரவு கிடக்கு, வாருங்கள் பேசுவோம்னா வர மாட்டேங்கிறீங்க. ஏன் வர மாட்டேங்கிறீங்க? வந்தா அவதூறு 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 அவதூறு. இந்த அவதூறுகளை விட்டா வேற என்ன உங்களுக்கு தெரியும் சொல்லுங்க? அதை விட்டா வேற என்ன தெரியும்? முதல்ல பிள்ளைகளை ஒரு அரச நிர்வாகத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு மக்கள் மத்தியிலிருந்து வருது என்றால் என்ன குற்றச்சாட்டை மக்கள் முன்வைக்கிறார்கள்? எப்படி இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார்கள்? இது உண்மைத்தன்மையுடன் வைக்கிறார்களா பொய்த்தன்மையுடன் வைக்கிறார்கள்? ஆராய். இது வந்து உண்மையான குற்றச்சாட்டு, தந்ததாக சொல்லப்படுறது தரப்படலை, இது உண்மையான குற்றச்சாட்டு. அப்ப தந்தாச்சாண்டு அரசு அதிகாரம் சொல்லுது, தரவில்லைன்னு பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்க. அப்ப விசாரி. அப்ப அரசாங்கம் போய் சொல்லல, மக்கள் போய் காவல்துறை கூப்பிட்டு விசாரி கொண்டு அறிக்கையை கொண்டு வா. ஆனா அந்த மக்களை வந்து ஒரு மீடியா கூப்பிட்டு சொல்ல சொல்லு, நீங்களான துணிஞ்சு வராச்சு, எம்பியை கூட்டிக்கிட்டு வா, அமைச்சரை கூட்டிக்கிட்டு வா, கொண்டே வச்சு மீடியாவுக்கு முன்னால பதில சொல்லுங்க. அது சொல்ல மாட்டான், அது சொல்ல மாட்டான். இனி உங்களுக்கு அட்டமத்துல சனிதான், உச்சத்துல நீ ஏறி ஆடும், மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. உச்சத்துல ஏறி உங்களுடைய சமம் ஆடும். நான் வந்து மக்கள்கிட்ட பிச்சை எடுக்கலையே, நான் மக்களை ஏமாத்தலையே. நான் கார் வாங்க போறேன், வீடு கட்ட போறேன், ஷர்ட்டு வாங்க போறேன், நான் கோட்டு கொண்டு இனிமேல் சு சப்பாத்தை வாங்கி போடுங்கன்னு அப்படி நான் அனுப்பல. அது உங்க பைத்தியக்கார வைத்தியம் செஞ்சுட்டு அவருக்கு போய் சொல்லுங்க, நான் எடுக்கல மக்கள்கிட்ட.
நான் எடுக்கல, நான் இப்படிதான் இருக்கேன். அப்ப எனது கருத்தை ஏற்றுக்கொள்ளாம போய் பிச்சை இடன்ற அப்படின்னா அப்ப என் கேள்வி உனக்கு அவ்வளவுக்கு பாதிப்பை தருது இல்லையா? அப்ப நான் சொல்ற கருத்துல உண்மை இருக்கு இல்லையா? அப்ப மேலவா பதில சொல்லு. நான் புள்ளி விவரத்துல சொல்லிக்கிறேன். வந்து பதினாறு கிராமங்களுக்கு கண்டாவளை பிரச்சனையில பதினாறு கிராமங்களுக்கு கிட்டத்தட்ட பதினோரு கோடி ரூபாய் கொடுத்தா நீங்க சொல்லிட்டீங்க. அது ஒரு வீட்டுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். ஆனா நீங்கள் வீட்டால பாதிக்கப்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுக்கு பத்து லட்சம் ரூபாய் சேதமாயிருந்தா, வீடு முற்று முழுதாக அழிச்சிருந்தா ஐம்பது லட்சம் ரூபாய். ஒரு ஒரு வீட்டுக்கு நிவாரணத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய். ஒரு வீட்டுல ஒரு பாடசாலை மாணவனுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். ஒரு ஒரு ஏக்கர் காணி ஒரு ஹெக்டேர் அழிக்கப்பட்டிருந்தா நீங்க என்ன செய்வீங்க? ஆ என்ன என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க சொல்லு? அசைக்க முடியாது. இப்ப இப்ப மட்டும் அசைக்க முடியாதுன்னா அப்ப எதுக்கு போய் உலக நாட்டை போய் பிச்சை கேட்ட? நான் கேட்கிறேன். உங்களை வந்து நீங்க சொல்றப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மட்டும் அசைக்க முடியாத ஒரு அரசு ஆட்சி அவளை சப்பண்ணப்பட்டிருக்கின்றால் எதற்கு எண்பதுக்கு மேற்பட்ட நாடுகள்கிட்ட போய் உதவி கேட்ட? ஏன் கேட்ட? உன் உன் மக்களை காப்பது இப்ப உங்களோட ஆட்சி அதிகாரம் அங்க நீங்க சொல்ற மாதிரி ஒரு எதிர்வரும் அஞ்சு ஆண்டுகள் அசைக்க முடியாது அப்படின்னு கேட்டா, அப்ப நான் கேட்கிறேன் என்ன அப்படி என்றால், நான் என்ன என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இப்போ அசைக்க முடியாது என்றால் அப்ப மக்களுக்கு ஒரு நல்ல சேவை செஞ்சுக்காரு இல்லையா? இப்ப மக்கள் நன்மதிப்பை பெற்ற அரசாங்கம் தானே வாழ முடியும். மக்களுக்கு சேவை செய்யாமல் மக்களுக்கு எதனையும் கொடுக்காமல் அந்த அரசால் வாழ முடியுமா? வாழ முடியாது. அப்ப மக்கள் ஆதரவு அற்ற ஒரு அரசு ஆட்சி இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்ப மக்கள் ஆதரவு இருக்கிற ஆட்சி அதிகாரம் அதே மக்கள்லாம் குற்றம் சுமத்துறான். எங்களை தந்ததாக சொல்கிறார்கள். கண்டாவள பிரதேச சபையில் பதினாறு கிராமங்களுக்கு தந்ததை என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப என்ன செய்யறது? என்ன செய்யறது? பயில சொல்லு சொல்லு. நான் கேட்கிற கேள்விக்கு நீ அரசு அதிகாரியை கூட்டிட்டு வா. கண்டாவள பிரதேச சபை உறுப்பினர் யாரு? தவிசாளர் யாரு? அந்த கண்டாவள பிரதேச சபையில எந்தெந்த கட்சியெல்லாம் உறுப்பினர் இருக்கிறீங்க? கண்டாவள பிரதேச சபையில் எந்த கட்சி உள்ளாட்சி உறுப்பினர் இருக்கிறா? இலங்கை தமிழ் கட்சி இருக்கா இல்லையா? இருக்கு. மற்ற கட்சி இருக்கா இல்லையா? இருக்கு. எல்லா கட்சியையும் கொண்டு வா. அப்ப இந்த இந்த நிவாரணம் வழங்குது என்பது தனியா அனுராண்ட கட்சி மட்டுமல்ல, ஏனைய கட்சிகளும் அந்த கண்டாவள பிரதேச சபைகள் அங்கம் வகிக்கிறார்களா இல்லையா? அப்ப கண்டாவள பிரதேச சபைக்கு தனி தனிப்பெரும்பான்மையுடன் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சிக்கு வந்ததா? இதுதான் கேள்வி. இப்ப கண்டாவள பிரதேச சபையை ஆளுகிற கட்சி எந்த கட்சி? அனுரான கட்சியா, சைக்கிள் கட்சியா, எந்த கட்சி? மேலவா பைலத்தா பைலத்தா.